ஹாய் வர்ஸ், போன வீடியோவில் பத்மானந்தன் நீ சொல்கிறது சரிதான், இந்த வரனை விட்டா வேற நல்ல வரன் கிடைக்காது, அதனால இந்த வரன் சொல்கிற நிபந்தனையை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறதோடையும் இதை சொன்ன உடனே அவந்திகா உங்களால் எப்படி இதை சொல்ல முடியுது அப்படின்னு சொல்கிறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். நந்தினியோட நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீ போய் அவட்ட சொல்லு, அவளோட கல்வி பயிற்சியும் சரி யுத்த பயிற்சியும் சரி நிப்பாட்ட சொல்லு, என் மகட்ட இதை சொல்கிறதுக்கு எனக்கு தைரியம் கிடையாது, அதனால இந்த விஷயத்த நீ தான் சொல்லணும் அவந்திகா அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில அவந்திகா நந்தினிட்ட சொன்ன உடனே இல்ல இது அநியாயம், என்னால இது ஏத்துக்க முடியாது, தந்தை தான் அநியாயத்தை எதுக்கணும்னு சொல்லியிருக்காரு, இப்படிப்பட்ட நிபந்தனையே தந்தை ஏத்துக்க மாட்டாரு, அதனாலதான் இந்த விஷயத்த சொல்றதுக்கு தந்தை வரல அப்படின்னு நந்தினி சொன்ன உடனே தந்தை தந்தைன்னு புலம்பாத, தந்தை மேல அளவுக்கு அதிகமான நம்பிக்கையை வச்சிருக்காத, இந்த மாதிரி நம்பிக்கை வச்சிருக்கிறது ஏதோ ஒரு நாளைக்கு ஒன்னையும் அழிச்சிரும் அப்படின்னு அவந்திகா சொல்றாங்க. உடனே நந்தினி தந்தைக்கு எதிராக நான் எதுவும் சொல்லலை, ஏன் நான் சொல்றது நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, தந்தைகிட்ட போய் நானே பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த நேரத்துல அவந்திகா பிடிச்சி நிறுத்தி இந்த கசப்பான விஷயத்த உன்கிட்ட சொல்றதுக்கு தந்தைக்கு தைரியம் இல்லை, அதனாலதான் அவர் உன்கிட்ட பேச சொன்னாரு, அவர் இந்த நிபந்தனையை ஏத்துக்கிட்டாரு, நீயும் இது கேட்டாகணும்னு சொல்றாரு, ஏன்னா எந்த காரணத்துக்கு கொண்டும் இந்த சம்மதத்தை விட்டுறக்கூடாதுன்னு பாக்குறாரு அப்படின்னு அவந்திகா நந்தினி கிட்ட சொல்றாங்க. இதை கேட்ட நந்தினி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அடுத்த காட்சியில சந்திரனை காமிக்கிறாங்க. சந்திரனை சுத்தி மகத நாட்டு படை வீரர்கள் நின்று ஒன்னும் ஒரு வழியா நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், இந்த மகத நாட்டு வீரர்கள்ட்ட இருந்து நீ தப்பிக்க முடியாது, எங்க உன்னோட படை வீரர்கள், எங்க chanakiar அப்படின்னு சொல்லிட்டு சந்திரனை தாக்க வர நேரத்துல சந்திரன் திருப்பி தாக்கிடுறாரு. அதே நேரத்துல அந்த இடத்துக்கு வந்த chanakiar சந்திரன் தாக்குன வீரர்கள்லாம் பாக்குறாரு. உடனே சந்திரன் மகத நாட்டு வீரர்கள் இவங்க, இவங்களை நான் கொன்னுட்டேன், இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் நான் கொன்னுவேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட chanakiar எத்தனை நாளா நீ கொன்னுவ, எத்தனை வீரர்கள் கொல்லுவ, எத்தனை அரசர்கள் கொல்லுவ, பர்வத்தக்க அரசர் போல எத்தனை அரசர்கள் அவனுக்கு உதவி புரிவான்னு உனக்கு தெரியுமா, முதல்ல நீ புத்தியை பயன்படுத்து, தேவையில்லாம இந்த மாதிரி தாக்குதல் நடத்தாத, நம்ம இப்ப இருக்கிற இடத்தையும் உடைகளையும் நம்ம மாத்தணும் அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில நந்தினியும் அவந்திகாவையும் காட்டுறாங்க. அதுல நந்தினி வாழல் பயிற்சியை நான் உயிருக்கு மேலா நேசிக்கிறது உங்களுக்கு தெரியாதா, சில நாள் ஏற்பட்ட பந்தத்தினால பல வருஷமா இருக்கிற பந்தத்தை முறிச்சுக்குவீங்களா, பல வருஷமா இருக்கிற நம்மள பந்தத்தோட பாசத்தோட அது பெரியதா அப்படின்னு கேட்குறாங்க. மலைக்கேதோட தந்தை பத்தி கூட எனக்கு கவலை இல்லை, ஆனா நீங்களும் தந்தையும் இதை பத்தி யோசிக்க மாட்டீங்களா, உங்களுக்கும் தந்தைக்கும் எனக்கு எது சரி எது தவறுன்னு புரியாதா, மகத நாட்டு பாதுகாப்புக்காக என்னோட சுதந்திரத்தை பறிச்சுக்குவீங்களா? நந்தினி இதை சொல்லிட்டு இன்னைக்கு காலம்புற மலைக்கு எதுவை வால் சண்டையில நான் தோக்கடிச்சிட்டேன், என்னை அவமானப்படுத்துறதுக்காகத்தான் இப்படி ஒரு நிபந்தனை அப்படின்னு நந்தினி சொல்லிட்டு, இருந்தாலும் இந்த நிபந்தனைக்கு எப்படி நீங்க ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு அவந்திகாட்ட நந்தினி கேட்கறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.